சின்ன பொண்ணு என்ன செய்த?
ம் தூங்கிக்கிட்டு இருக்கேன். பார்த்தா தெரியல, பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் இன்னைக்கு நியூ இயர் எதுமா மத்தியானம் என்ன சமைக்கலாம்னு இருக்க?
என்ன செய்யணும்? நீங்கள் தான் முதல்ல முடிவு எடுத்துட்டு தானே அது பேசுவியே.
அதுக்கு இல்ல, சிக்கன் எடுக்கலாமான்னு பார்க்கேன். சிக்கன் குழம்பு வச்சு பொரிச்சிருதியா?
எனக்கு ஓகே தான். உங்கள் அம்மையிட்ட போய் கேட்டுவாங்க சரியான்னு. நம்ம ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்லுவாவோ.
எங்க அம்மா என்ன சொல்ல போறா? நான் சொன்னோம்னா சரின்னு சொல்ல போறா.
அப்படியா? போய் சொல்லுங்களேன், என்ன நடக்குன்னு பார்ப்போம்.
சொல்லுதேன், இதுல என்ன இருக்கு? நான் போய் எங்க அம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீ வேலையை முடிச்சுட்டு வா.
இந்த வீட்டில் என்ன எடுத்து சாப்பிடணும்னு நினச்சாலும் அதை கிளவி விடவே மாட்டா. சாமி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்றுவா. இன்னைக்கு இவர் போய் கேட்க போறாரு. வருஷப்பொறுப்பு அதுவுமா கவுச்சி எடுத்து திங்கக்கூடாதுன்னு ஒரே பேச்சில் முடிச்சிருவா. தெரிஞ்சுக்கிட்டே அம்மையை விட்டு கொடுக்காம பேசுவார். வேலை கிடக்கட்டும், என்ன போய் பேசுறாருன்னு பார்ப்போம்.
எம்மா
என்ன ராசி?
மத்தியானம் என்ன சாப்பாடு செய்யலாம்னு நினைக்க? இன்னைக்கு நியூ இயர் பத்தியா, எனக்கும் லீவு தான்.
ரெண்டு வாழைப்பூ வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம்ல, புளிக்குழம்பு வச்சு வாழைப்பூ பொரிக்க சொல்லிடுவோம் பொண்டாட்டிய.
வாழைப்பூ பொரியலும் புளிக்குழம்புமா?
யார் ராசி ஒரு மாதிரி முழிக்க?
அதுக்கு இல்லம்மா, நானும் வீட்டில் இருக்கேன். இன்னைக்கு நியூ இயர் வேற, ஏதாவது சிக்கன் எடுத்து சாப்பிடுவோமேன்னு பார்த்தேன்.
இல்லை நியூ இயர் நியூ இயர்னு சிக்கன் எடுத்து திங்கணும்னு சொல்லுதே, புது வருஷம் பிறந்திருக்கு அன்னைக்குன்னு பார்க்க அப்படி கவுச்சியா எடுத்து சாப்பிட முடியும்? வீட்டில் வீடு விளங்குமா? சொல்ல போனா இன்னைக்கு வருஷப்பிறப்பதுமா சாம்பார் தான்ல வைக்கணும், அதுதான் வைக்கணும்னு சொல்லியிருப்பேன் நான். சரி உனக்கு சாம்பார்னாலே பிடிக்காது, வீட்டில் இருக்க அன்னைக்கு இப்போ பிடிக்காத சாப்பாடை கொடுக்க வேண்டாமே அப்படிங்கிறக்காண்டி தான் புளிக்குழம்பும் வாழைப்பூ பொரியலும் வைக்கலாம்னு சொன்னேன். நீ அதையும் தாண்டி சிக்கன் எடுக்கணுங்க இப்போ.
ஏம்மா இது இங்கிலீஷ் வருஷ பிறப்பு தானம்மா? தமிழ் வருஷ பிறப்புக்கு நம்ம சாம்பார் வச்சு அவியல் வச்சு பொரியல் வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம். இங்கிலீஷ் வருஷ பிறப்புக்கு சிக்கன் எடுக்கிறதுல என்ன தப்பு இருக்கு?
ஏன்பா உன் பொண்டாட்டி சொல்லிட்டாலோ எனக்கு சிக்கன் தான் ருசிக்கும், அது மட்டும் தான் சாப்பிட முடியும்னு.
அதானே, என்னைய பற்றி பேசாம கிழவிக்கு கண்ணடையாது.
அவெல்லாம் ஒண்ணுமே சொல்லலம்மா, நீங்க என்ன செஞ்சாலும் சரின்ட்டா.
அதான் அவ சரின்னு சொல்ல போய் தான் உனக்கு அவளுக்காண்டி செஞ்சு கொடுக்கணும்னு என்கிட்ட வந்து கேட்டுட்டு கிடக்க. இப்போ நீ ஒரு ஆம்பளை பையன், நீ ஆயிரம் சொல்லுவ சிக்கன் எடுக்கணும் மட்டன் எடுக்கணும் கவிச்சு திங்கணும்னு கேட்ப. வீட்டுக்கு வந்தவெல்லாம் அதுல கூரோட இருக்கணும். அவெல்லாம் சொல்லணும் நம்ம குடும்பத்துக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு. வருஷப்பிறப்பு அதுமா அவளும் சேர்ந்து திங்க கலைதானே.
நான் வாயை திறந்திருக்கேனா இது வரைக்கும்? எல்லாம் அவன் அவன் தான் கேட்டிருக்காரு. அவர் கேட்டதுக்கெல்லாம் என்னைய போட்டு ஏஸ்தா.
ஏம்மா இப்ப எதுக்குமா கோவப்படுத? அவ எதுவுமே சொல்லலம்மா. நான் தான் அவட்ட போய் கேட்டேன், அவ சரின்னு சொன்னா. சரி நீயும் சரின்னு சொல்லுவியன்னு நான் வந்தேன், நீ வேண்டாம்ட்ட. சரி போ, என்னத்தையோ செய்யுங்க போங்க.
வீட்டுக்கு வந்தவ சரியா இருந்தா குடும்பம் நல்லா இருக்கும். வருஷப்பிறப்பு அதுமா கறி எடுத்து திங்கன்னு அலைதாவோ புருஷன் முண்டாட்டி குடும்பம் விளங்குமா? நான் ஒருத்தி இருக்கங்காட்டி இதெல்லாம் சொல்லுதேன். என் கண்ணுக்கு அப்புறம் குடும்பத்தை என்ன நிலைமைக்கு கொண்டு போறாவளோ தெரியல.
சின்ன பொண்ணு
சொல்லுங்க அத்தான், சொல்லுங்கள்.
இவன் ஏன் ஒரு தினுசா பேசுதா? அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டிருப்பான்னு நினைக்கேன்.
ஏங்க ஆடு கோழி திருடங்கனாக்கா திரு திருன்னு முழிக்கிய? அதுக்குள்ள சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டீங்களோ? வர வர நீங்க ரொம்ப ஸ்பீடுங்க. கொடுங்க, சீக்கிரமா குழம்பு வச்சு பொரிச்சு தந்துடுறேன்.
எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு ஒண்ணும் தெரியாதவன் மாதிரி இப்படி கேட்கா பாரு. சின்ன பொண்ணு, நான் அம்மாட்ட சொன்னதை கேட்டிருப்ப.
இல்லையங்க, நான் எதுவும் கேட்கலையே. பாத்திரம் தேய்ச்ச சத்தத்துல ஒரு மண்ணும் கேட்கல. நீங்களே சொல்லுங்க உங்க அம்மா என்ன சொன்னா ஒண்ணு.
என் வாயை புடுங்கிறதுலயே குறியா இருக்கா. நீ கேட்டிருப்ப, ஆனா கேட்காத மாதிரி நடிக்க. சரி போயிட்டு போ, எங்க அம்மா கவுச்சி வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டா. புளிக்குழம்பு வச்சு வாழைப்பூ பொரிச்சிருவியான்.
அப்படியாங்க? சரிங்க சரிங்க. நீங்க என்ன சொன்னாலும் சரி சொல்றதுக்கு தானே நான் அந்த வீட்டுல இருக்கேன். அப்புறம் புளி குழம்பு வைக்கணுமா இல்ல புளி தண்ணி வைக்கணுமாங்க? அதையும் சொல்லிட்டு போயிருங்க. ஏன்னா புளி தண்ணி இன்னும் செலவு கம்மி பத்தியில உங்க அம்மைக்கு, அதான் கேட்டேன்.
என்னையும் ஆள விடுமா, அவ என்ன சொன்னாலும் அதை வந்து உன்ட்ட சொல்லியாச்சு, நான் போறேன்.
பெசாட்டி ஆபீஸ் பார்த்து பேர வேண்டியதான். என்னத்தையே கேண்டீன்லயாவது சிக்கன் திங்கலாம்.
ஆத்தாக்காரி எதிர்த்து ஒரு வார்த்தை தைரியமா பேசுறது கிடையாது, பொண்டாட்டிட்ட மட்டும் கத்த வேண்டியது.
எம்மா யாரு? மீனா வா மக்களே, நல்லா இருக்கியாம்மா? எனக்கு என்ன மக்களே, நான் நல்லா இருக்கேன். வா வந்து இருவா. மாப்பிள்ளை வரலையாட்டி? அவ மத்தியானத்துக்கு மேல வாரம்னு சொல்லிருக்காவம்மா. அப்படியா, சரி சரி. எல்லாம் ராசு, ஏன் சின்ன பொண்ணு?
ஆ இந்த வாரம்மா.
எல்லாம் சீக்கிரம் வா, தங்கச்சி வந்திருக்கா. ஒரு புவான் போட்டு வந்தானட்டி நான் சாப்பாடு ஏதாவது நேரத்தோடய செஞ்சு வச்சிருப்போம்ல. காலையில தான் நினைச்சேன் வீட்டுக்கு போவோம்னு, அந்த அன்னைக்கு கிளம்பி வந்தேன் பாத்துக்க. சாப்பாடு லேட்டா செஞ்சு சாப்பிட்டுக்கிட வேண்டியதான்.
மீனா வாம்மா, நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கமே, நீ நல்லா இருக்கியா? மைனி கேதியா இருக்காவளா?
ஆ நல்லா இருக்காம்மா. மாப்பிள்ளைய காணும்.
மத்தியானத்துக்கு மேல வருவா உன்னே.
சரி சரி.
மாமினா நல்லா இருக்கியா?
ஆமா மேனி நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். உன் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காவளா? மாமியார் வீட்டுக்காரெல்லாம் நல்லா இருக்காவளா?
எல்லாரும் நல்லா இருக்காவு மேனி.
சரி சரி.
எல்லாம் ராசு, தங்கச்சி வந்திருக்கா பத்தியா? மத்தியானம் வரணும்னு வரணும்னு சொல்லியிருக்காவனா. நீ என்ன செய்த, நேரா மார்க்கெட்டுக்கு போய் மட்டனு சிக்கனு முட்டை எல்லாம் வாங்கிட்டு வந்துரு. மட்டன் குழம்பு வச்சு சிக்கனை பொரிச்சு முட்டையை அவிச்சு அப்படியே மணக்க மணக்க சாப்பாடு ரெடி பண்ணணும், சரியா?
கிழவிக்கு கொழுப்பு பத்தியா? மவனும் மருமகனும் சாப்பிட்டா மட்டும் கவிச்சி நாத்தம், அதனால வீட்டில் வைக்கக்கூடாது. மவன் வந்துட்டா மட்டும் கவிச்சி எல்லாம் மனமா மாறிடுது இப்போ. இத்தே எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன மருமோள?
ஒன்றும் இல்லை, வருஷப்பருப்பதுமா நான்வெஜ் எடுத்தா கவிச்சின்னு சொல்லிட்டியல்ல, அப்படிங்கக்காண்டி வெறும் புளிக்குழம்பும் வாழைப்பூவும் பொரிக்கலாம்னு புளி நனைய போட்டேன் புளிக்குழம்புக்கு. இப்போ அதை என்ன செய்ய?
புளி நனைய போட்ட அவ்வளவுதானே மருமோள, இதெல்லாம் ஒரு விஷயமா? அத்தை எப்படி அதை ஈஸியா ஹேண்டில் பண்ணணும்னு பாரு. இல்ல ராசு, நீ மட்டன் சிக்கன் வாங்குறதோட சேர்த்து கொஞ்சம் மீன் வாங்கிட்டு வந்துரு. என்ன சின்ன பொண்ணு புளி நனைய போட்டிருக்கா பத்தியா? புளி குழம்பு வச்சு அதுல மீனை போட்டா மீன் குழம்பு ஆயிட்டு போகுது.
சை, கேட்காமலே இருந்து தொலைஞ்சோம்னு இல்லை, எக்ஸ்ட்ரா ஒரு குழம்பு வைக்க சொல்லிட்டா இப்போ.
சரி ராசு, சட்டுப்புட்டுன்னு கிளம்பு. மணி பன்னெண்டாவது பத்தியா? மரமே மத்தியானம் வந்துருவாங்களா? அவ வரதுக்குள்ள சாப்பாடு ரெடியா இருக்கணும். நேரா போய் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே ஒரு ரெண்டு மூணு கிலோக்கு சின்ன வெங்காயமும் வாங்கிட்டு வந்துரு.
சரிம்மா, இந்த போறேன்.
இவரெல்லாம் ஒரு மனுஷன், அம்மா கறி என்ன சொன்னாலும் சரி சரின்னுக்கிடுவார். எத்தே நான் போய் மீனாவுக்கு காப்பி போட்டு கொண்டாரேன்.
காப்பி வேண்டாம் மதினி, எனக்கு ஹார்லிக்ஸ் போட்டு கொண்டாங்க.
அவ வீட்டில் பாலுக்கு செலவாகும்னு கடுங்காப்பி குடிச்சுக்கிடுவா. அண்ணங்காரன் செலவுல இப்போ ஹார்லிக்ஸ் தான் அவளுக்கு தொண்டையில இறங்கும். இந்த கொண்டாரே மீனா. நியூ இயர் அதுவும் ஒரு நிம்மதி இருக்கா அந்த வீட்டில்.
சின்ன பொண்ணு
என்ன?
இவ எதுக்கு இப்படி முறைக்கா? ஏன் சின்ன பொண்ணு ஒரு படியா முறைக்கா?
ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப நல்ல புருஷன் அமைஞ்சிருக்காருல, அதை நினைச்சு பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதான் என் மூஞ்சி அப்படி இருக்கு.
இவட்ட வாயை கொடுத்தா இன்னைக்கு மீள முடியாது. வந்த வேலையை பார்ப்போம். சின்ன பொண்ணு கடைக்கு போகணும், ஒரு கூடை எடுத்தாயே.
எதுக்கு வாழைப்பூ வாங்கவா? வாழைப்பூ தான் வீட்லயே இருக்க பொரிக்கிறதுக்கு, பிறகு எதுக்கு கடைக்கு போப் போறிய?
ஏன் சின்ன பொண்ணு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டே என்ன சண்டைக்கு வர? எங்க அம்மா தான் கடைக்கு போய் மட்டன் சிக்கன்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கலாம், நீ தானே இருந்த?
ஆமா இருந்தேன். காலையில உங்க அம்மா வருஷ பிறப்பதுமா கவிச்சு வைக்க கூடாதுன்னு சொன்னால, அப்பவும் நான் அங்கதான் இருந்தேன். அது உங்களுக்கு தெரியும்ல?
சொன்னா சின்ன பொண்ணு இப்ப என்ன அதுக்கு? என் தங்கச்சி வந்திருக்கால, அதுக்காண்டி வந்தவளுக்கு பழைய சோறா போட்டு அனுப்ப முடியும்? அவளே ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கா, வந்தவளுக்கு ஒரு நல்ல சாப்பாடு செஞ்சு போட வேண்டாமா?
ரொம்ப நாளா? போன வாரம் வந்துட்டு போயிருக்கா, அப்புறம் இந்த வாரம் வந்திருக்கா. இந்த ஏழு நாள் உங்களுக்கு ரொம்ப நாளா போயிட்டோ?
இப்ப என்ன செய்யணுங்க? என் தங்கச்சி வந்தவளை வெளியில விரட்டி விட்டுட்டுமா? வீட்டை பார்த்து போன்னு சொல்லிட்டுடா.
இப்போ உங்க தங்கச்சி வந்ததை பத்தி நான் எதுவுமே சொல்லல. உங்க ஆத்தாக்காரி நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடனா மட்டும் செய்யக்கூடாது கவிச்சின்ட்டல்ல. அப்ப அவன் அவளுக்கும் சாம்பார் வச்சு பொரியல் வைக்க சொல்ல வேண்டியதானே? அதுக்கு மட்டும் மட்டன் எடு சிக்கன் எடுங்க.
அப்ப நான் மட்டும் இலக்காரமா அந்த வீட்டுல?
சரி விடு சின்ன பொண்ணு, நம்ம வீட்டு ஆட்கள் நம்ம வந்து கவிச்சி அதெல்லாம் கணக்கு பார்க்கணும். வெளி ஆட்கள் வந்திருக்க நேரத்துல நம்ம அதெல்லாம் பேசினா நல்லா இருக்காது சின்ன பொண்ணு. தயவு செஞ்சு சண்டை போடாம எனக்கு கூட எடுத்து தானே, நேரத்தோட கடை போயிட்டு வரணும். மணி இப்பவே பன்னெண்டரை ஆகுது.
நானும் எடுத்து தர முடியாது, எங்க கிடக்கோ தேடி எடுத்துட்டு போங்க.
சின்ன பொண்ணு, கடவுளே, வருஷம் ஆரம்பிக்கதே தடபடலாம் ஆரம்பிக்கி என்னென்ன நடக்க போதோ.
சூடு ஆரம்பம்னா சாப்பிடுங்க மருமோனே. உங்க அக்கா தான் சமையல்லாம் பண்ணா, நல்லா ருசியா பண்ணிருப்பா, சாப்பிடுங்க. மைனி, எங்க அம்மா குழம்பு தான் வைக்க சொன்னா, ஆனா நீங்க பிரியாணியே பண்ணிருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
மீனா, உங்க மைனியை பத்தி தான் உனக்கு நல்லாவே தெரியுங்களா? வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு பாத்துக்கிட்டதுல சின்ன பொண்ணு மிஞ்ச ஆளே கிடையாது. என்னம்மா நீ ஏம்மா இப்படி பாத்துக்கிட்டு இருக்க? போ, தங்கச்சிக்கு போய் தண்ணி எடுத்து வைப்போ.
வைக்கேன் வைக்கேன்.
எல்லா வேலையும் நம்ம பார்க்கணும். ஆனா பார்த்துட்டோம்னு ஒரு வார்த்தை கூட யாரும் சொல்லிட்டா கோவம் வந்துடும் மாமியா கறிக்கு. ஏங்க
என்ன சின்ன பொண்ணு?
எனக்கு வேலை பார்த்து வேலை பார்த்து ஒரே டயர்டா இருக்குங்க. நான் போய் செத்த படுக்கேன்.
சாப்பிட்டு போ சின்ன பொண்ணு.
இவ்வளவு நேரம் அதுக்குள்ளேயே கிடந்து பொங்கி பொங்கி எனக்கு சாப்பிடுறது ஆசையே விட்டு போச்சு. அவர் ரெண்டு பேரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் நான் தூங்கி எழுந்து வந்து சாப்பிட்டுக்கிட்டேன். சரியா?
அப்படியா, சரி போ, போய் பாடு.
எப்பா நியூ இயர் நியூ இயர்னு அடிப்படையிலேயே நியூ இயர் கழிஞ்சுது நமக்கு. சித்த படுப்போம்.
நல்லா தூங்கிட்டு இருக்கா பாவம், தூங்கட்டும். காலையில இருந்து ஒரே வேலை, நம்மளாலையும் எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியல.
சின்ன பொண்ணே, ஏ சின்ன பொண்ணே,
அம்மா ஏன் இப்படி கத்துதா? இந்த சத்தத்திலேயே இவ எந்திரிச்சிருவா. ஏம்மா கத்தாதம்மா, நான் வாரேன்.
இவ்வளவு பாத்திரத்தையும் போட்டுட்டு எப்படி போய் படுத்து கிடக்காலோ தெரியல.
அம்மா ஏம்மா அப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க?
ஆமால, நான் சத்தம் போடுறதுதான் பெருசா தெரிஞ்சிரும். வீடான வீட்டுல இப்படியால இருக்கும், பாத்திரத்தை பாருல எம்புட்டுக்கான கிடக்குன்னு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இப்படி அடுப்படியை போட்டுட்டு என்னன்னு போய் படுத்து தூங்குதாவா?
ஏம்மா சத்தம் போடாத, எவ்வளவு பாத்திரம் இருக்குன்னா அவ தானே தேய்க்க போறா. அவ தூங்கி எந்திரிச்சு வந்து எப்பனாலும் தேய்ச்சிக்கிடுவா. சத்த நேரம் தூங்க விடு அவளை. காலையில இருந்து ஒரே வேலை அவளுக்கு.
ஆமா வேலை பொல்லாத வேலை. குழம்பு வச்சு சோறு வைக்க சொன்னா ஒரே சோறா பிரியாணியை கிண்டி வச்சுட்டா, வேற என்ன செஞ்சுட்டாவா?
ஏம்மா அதனால செஞ்சிருக்காளாமா? எவ்வளவு நேரம் அவ அடுப்படியிலே நின்றுருக்கா தெரியுமாம்மா?
இல்ல நாமளாம் என் காலத்துல என் நாத்தனா கறிகளுக்கு பதினெட்டு வருஷ கறி நான் ஒத்தையிலே நின்னு செய்வோம்ல, இது ஒண்ணும் பெரிய விஷயம் கிடையாது.
ஏம்மா அது உன் காலம், அது உன்னோட போட்டும். தேவையில்லாம அவளை போட்டு படா படுத்தாத. அவளே காலையில இருந்து வேலை பார்த்துட்டு இப்பதான் செத்து தூங்குதான்னு சாப்பிட கூட அல்ல அவ. நிம்மதியா தூங்கி எந்திரிச்சு வரட்டுமா, வந்து அவ பாத்துக்கிடுவா.
சாப்பிட கூட போகாம தூங்கினா தான் நீ அவன் அப்படி கரசனமா பேசுவாங்க காண்டி சாப்பிடாம போய் தூங்குதா. அவளாவது சாப்பிடாம இருக்கிறதாவது நாலு பிளேட் நல்லா வச்சு தின்னுட்டு அதுக்கடுத்து என் பிள்ளைக்கே பரிமாறதை கொண்டு வந்திருப்பாவா. உன்கிட்ட சாப்பிடாம போய் தூங்குதுன்னு சொன்னா தானே நீ இப்படி எல்லாம் அவளுக்குன்னு பேசுவ, அதுக்காண்டி நாடகம் நடிச்சிட்டு போய் தூங்க போயிருக்கா. அவன் நடிப்பெல்லாம் நீ நம்பு, நான் நம்ப முடியாது.
ஏம்மா போதும் நீ பேசுனது. வீட்டுல தங்கச்சியும் தங்கச்சி மாப்பிளையும் இருக்காவு, எல்லார் முன்னாடியும் சண்டை போட்டு நாரிட்டு கிடக்குன்னு நினைக்காத.
ஏன்ல இப்ப நான் என்னத்த சண்டை போட்டேன்? இந்த பாத்திரத்தை கழுவிட்டு போய் தூங்க வேண்டியதானே தானே பேசிக்கிட்டு இருக்கேன். இதுல ஒரு சண்டையா? இது ஒரு விஷயமா உனக்கு? உன் பொண்டாட்டி ஒரு வார்த்தை சொல்ல முடியல குதிச்சுக்கிட்டு வர. நீ சரியில்லைல. சாப்பாடு பரிமாறும் போதே நீ சொன்ன என்னமோ ஊர் உலகத்திலே அவ ஒருத்தி தான் வீட்டுக்கு வந்தவங்களுக்குலாம் நல்லா பரிமாறுவாங்க. ஏன் நானா பாத்துக்கிட்டே இல்லை யாரையும்.
இப்போ உனக்கு என்னம்மா பிரச்சனை? அவ வீட்டுல வேலை செய்யல தூங்கிட்டு இருக்காங்கிறது பிரச்சனையா? இல்ல நான் அவளை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை பெருசா சொல்லிட்டேங்கிறது பிரச்சனையா?
எனக்கு என் வீடு நல்லா இருக்கணும். நல்ல நாளும் பிறப்புமா இப்படியா வீடு நாசமா கிடக்கும் பாரு, அடுப்படியை பாரு, நாய் கூட உள்ள வரதுக்கு யோசிங்க, அப்படி இருக்கு வீடு.
ஒழுங்கா அவளை எந்திரிச்சு பாத்திரத்தை கழுவி வீடு வாசலாம் தூத்து பறிக்க அள்ளிட்டு வாச தூத்து தெளிச்சு கோலம் போட்டுட்டு விளக்கேத்த சொல்லு. என்ன போய் படுக்கல அவளுக்கு? மணியை பாரு, அஞ்சு மணி ஆப்போகுது.
அம்மா கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுமா. அஞ்சு மணி ஆகுது, இன்னும் அவ சாப்பிட கூட இல்ல. அவளுக்கு வேலை செஞ்சு வேலை செஞ்சு சாப்பிடக்கே மூஞ்சில் அடிக்கணும் போய் படுத்திருக்கா. இப்போ அவளை எழுப்பிலாம் வேலை செய்ய சொல்ல முடியாது. இப்போ உனக்கு என்ன செய்யணும்? பாத்திரம் தானே கழுவணும். நான் கழுவுதேன், தள்ளு.
இது நீ கழுவ போறியா? ஏன் உனக்கு எதுவும் மண்டைக்கே வழி இல்ல? வீட்டுக்கு உன் தங்கச்சி தங்கச்சி மாப்பிளையும் வந்திருக்காவோ, அவன் முன்னாடி நீ பாத்திரம் கழுவிட்டு கிடந்தா என் மான மரியாதை பேரும்ல.
மான மரியாதை போறதுக்குள்ள இதுல ஒண்ணுமே இல்லம்மா. என் பொண்டாட்டிக்காண்டி நான் ரெண்டு பாத்திரத்தை கழுவ போறேன், அவ்வளவுதான். நான் லீவ்ல தானே இருக்கேன். இன்னைக்கு பூரா நான் சும்மா தான் இருந்திருக்கேன். கடைக்கு போயிட்டு வந்து அப்படியே போனை பார்த்துட்டு பெசாட்டி இருந்திருக்கேன். அவ தான் அவ்வளவு வேலையும் பார்த்திருக்கா. அவளுக்காக அந்த ரெண்டு பாத்திரத்தை தேய்க்கிறதுனால நான் ஒன்னும் குறைஞ்சு கரைஞ்சிட மாட்டேன். இதனால மான மரியாதை ஒன்றும் போயிடாது. நீ தள்ளு, நானே பாத்திரத்தை தேய்ச்சிக்கிட்டே.
தூரா போல பாத்திரம் தேய்க்க போறேன் நான். பாத்திரம் உன் பொண்டாட்டி எழுப்பிட்டு வந்து தேய்க்க சொல்லு.
ஏன் அம்மையும் மௌனும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காவோ? என்னதான் எதுவும் பிரச்சனையா?
ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மருமோனே, நீங்க தூங்கிட்டு இருந்தீங்க, தூக்கத்தை கெடுத்துட்டனோ?
எனக்கு பொதுவா பகல்ல தூக்கமே வராது பாத்துக்கோங்க. அதான் சும்மா தான் படுத்திருந்தேன். நீங்க சத்தம் போட்டுட்டு இருக்கீங்களே, என்னாச்சோ ஏதாச்சும் தான் பார்க்க வந்தேன்.
ஐயா நீங்க நினைக்கிற மாதிரி சண்டையெல்லாம் ஒண்ணும் இல்ல மருமோனே, சும்மா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம், கொஞ்சம் சத்தமா பேசிட்டோம், அதான் சத்தமா கேட்டுருச்சு. சரி நீங்க போய் படுங்க போங்க, நீங்க செத்து தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க.
சரி த, நான் அப்போ போறேன்.
பாத்தியால நம்ம போடுற சத்தம் கட்டு மருமோனே வந்து என்னன்னு கேட்டு போயிட்டாரு. எனக்கு கேவலமா இருக்கு. இதை நீ பாத்திரத்தை தேய்ச்சிட்டேன்னு வையேன், அதை விட அசிங்கம் ஒண்ணுமே இல்லல.
ஏம்மா நீ அங்கிட்டு போ, நான் தேய்ச்சிக்கிட்டேன் போ.
அண்ணா பொண்டாட்டிக்கு உதவியா இருக்க வேண்டியதாம்ல, அதுக்காண்டி இப்படி வீட்டு வேலைக்காரங்கனக்கா பாத்திரம் தேய்க்க அளவுக்கு வந்துட்டல நீ.
தானே என்ன பாத்திரமா தைக்கிய?
அத்தே கேவலமா போச்சு.
ஆமா மாப்பிள்ள, எப்பவும் சின்ன பொண்ணு தான் எல்லா வேலையும் பாப்பா. இன்னைக்கு காலையில இருந்து அவளுக்கு வேலை கொஞ்சம் ஜாஸ்தி பத்தியெல்லாம் சாப்பிட கூட இல்ல, போய் தூங்கிட்டு இருக்கா. அவளை எழுப்ப வேண்டாம் தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அம்மா அதுக்கு தான் என்னை ஏசிக்கிட்டு இருக்கா, நீ தேய்க்காத மரும என்னன்னு நினைப்பாவோ ஒப்பாவோன்னு உங்களை வச்சுதான் என்னை தேய்க்காதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஐயா இதுல என்ன இருக்குதான்? வீட்ல எல்லாம் நான் தான் எப்பவுமே பாத்திரம் தைப்பேன். எங்க அம்மா இல்லாத நேரம் பூரா என் பொண்டாட்டி என்னைய தான் பாத்திரம் தைக்க வைப்பா.
அப்படியா? பரவாயில்ல, என் தங்கச்சிக்காக நீங்க வீட்டு வேலையெல்லாம் பாக்கீங்களே.
இதுல என்ன இருக்குதான்? நமக்காண்டி தான் அவ வாழுதாவோ, நமக்காண்டி தான் சமையல் பண்ணுதாவோ, நம்மளால முடிஞ்ச உதவியை செஞ்சதை பத்தி எந்த தப்புமே கிடையாது. நாமளா என் பொண்டாட்டி கஷ்டப்பட்டானா எல்லா வேலையும் நானுமே பார்த்து கொடுப்பேன். அவளுக்கு வீடு முழுவேன், பாத்திரம் தேய்ப்பேன், துணி துவைப்பேன், எல்லாமே பண்ணுவேன் நான். இதுக்கு தான் அத்தை சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தாவளோ? எங்க அம்மாவும் இப்படிதான் தான். நான் ஒரு வேலை செஞ்சா எங்க அம்மைக்கு பிடிக்கவே செய்யாது. நான் அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டேன். நான் வாட்டுக்கு என் பொண்டாட்டிக்கு உதவி பண்ணிட்டு தான் இருப்பேன். நீங்க நான் என்ன நினைப்போம்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்க அக்காவுக்காண்டி வேலை செய்தெல்லாம் தப்பே கிடையாது தான், செய்யுங்க.
ரொம்ப நன்றி மாப்பிள்ள. எங்க நீங்க எதுவும் நினைச்சுக்கிடுவீங்களோன்னு நான் கூட கொஞ்சம் பயந்தேன்.
சே சே, நான் அப்படிலாம் நினைக்கவே மாட்டேன் தான். என்னையெல்லாம் அப்படி நினைக்காதீங்க. நான் என்னைக்குமே பொம்பளையால் வேலை செஞ்சாங்கன்னா நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யணும்னு தான் நினைப்பேன். எங்க அம்மா தான் என்னை ஏசிக்கிட்டே இருப்பா. அதே மாதிரி அத்தையும் இங்கே ஏசாவோ போல உங்களை. சரி, வீட்டுக்கு வீடு நடக்கிறது தானே, கண்டினியூ பண்ணுங்க. எனக்கு எதுவும் வேலை இருந்தாலும் சொல்லுங்க, செய்தேன்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம் மாப்பிள்ள, நீங்க ரெஸ்ட் எடுங்க.
சரி தான், நான் வாரேன்.
பாத்தியம்மா, உன் மருமை என்னும் நினைச்சிருவாரு என்னமும் சொல்லிடுவாருன்னு வருத்தப்பட்டியா? எவ்வளவு நல்ல மனுஷனா இருக்காருன்னு பாரு. உன் மவளுக்கும் உன் மருமையும் வேலை செய்யறாருன்னு கேட்கும்போது உனக்கு சந்தோஷமா இருந்திருக்குமே. இதே மாதிரியே மருமகளுக்கும் அவன் வேலை செய்யும் போதும் சந்தோஷப்படு, சரியா?
ம் சரிப்பா. சரி நானே பாத்திரம் கழுவிக்கிட்டு நீ போ.
எம்மா உடனே நீ ரொம்ப நல்லவன் மாதிரி பேசாதம்மா, நாளைக்கே மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிருவ.
போல.
சரி நீ எல்லாம் ஒன்றும் செய்யண்டா, நானே பாத்துக்கிட்டு இன்னைக்கு வீட்டுல தானே இருக்கேன். மத்த நாள் நான் வேலைக்கு போயிருவேன், மாமியார் மருமகளும் வேலையை பாருங்க. இன்னைக்கு நான் பாத்திரத்தை தேய்ச்சிக்கிட்டேன், போய் தூங்கு போ. செத்த நேரம் நீயும் படு.
ம் சரில.
பாத்தீங்களா மக்களே, அவளுக்கு மருமை வேலை செஞ்சா சந்தோஷமா இருக்கு எங்க அம்மைக்கு. ஆனா நான் என் பொண்டாட்டிக்கு வேலை செஞ்சா கோவம் வருது. சரி என்ன இருந்தாலும் எங்க அம்மா பத்தியில என் மேல இருக்க பாசத்துல என்னமோ அப்படி பேசுதா. சரி மக்களே, வழக்கம் போல சொல்லுதான், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்ன தோணுதோ கமெண்ட் பண்ணுங்க. சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோல பார்ப்போம். என்ன?